கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான உலக புகையிலை எதிர்ப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார் கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் கலந்து கொண்டு இதனை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் எஸ்என்ஆர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் தலைமை தாங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் குகன் கூறுகையில், இன்று மக்கள் மத்தியில் குறிப்பாக இளைஞர்களிடம் உள்ள புகையிலை பழக்கத்தை கைவிட வேண்டிய அவசியம் குறித்தும், புகையிலை பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அவர்களிடம் எளிதில் எடுத்துரைக்கும் விதமாக புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றிய தலைப்புகளில் 30 இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. அவற்றை மாவட்ட ஆட்சியர் அறிமுகம் செய்து வைத்ததாக தெரிவித்தார். முன்னதாக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கூறுகையில், இன்று சமுதாயத்தில் புகையிலை பயன்பாட்டால் ஏற்படும் பக்க விளைவுகள் மற்றும் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய நெடுங்கால பாதிப்புகள் பற்றி எடுத்துரைக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. புகையிலை பயன்பாட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் அதிகரித்துள்ள காலத்தில் இப்படிப்பட்ட புது முயற்சிகள் பொதுமக்களின் கவனத்தை எளிதில் ஈர்க்கும் என தெரிவித்தார். இந்த முயற்சியை எடுத்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு எனது வாழ்த்துக்கள் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்தில் புகையிலைக்கு எதிராக புகையிலை பற்றிய தீமைகளை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். இந்த விழிப்புணர்வு ஏன் அப்படின்னா, இன்றைக்கி இந்தியா முழுவதும் 25 கோடியிலேருந்து 30 கோடி மக்கள் புகையிலைக்கு அடிமையாக இருக்காங்க. அதில் 30% வந்து at least 1/4 of the population வந்து இளைஞர்களாகவும் யங்ஸ்டர்ஸாகவும் இருக்காங்க. இவங்க வந்து வெறும் எதிர்காலத்தில் புகையிலையினால் வரக்கூடிய புற்றுநோய் மட்டுமல்ல, மற்ற பக்கவாதம், மாரடைப்பு, சிஓபிடி இப்படி பல நோய்களுக்கு வந்து இவங்க ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை பல வருடம் வருடம் நம்ம ஏதாவது ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலமாக மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டு வரோம். இந்த வருடம் ஒரு நாவலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு வீடியோக்கள், அதாவது ஒரு 25 இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கில் இப்போ புகையிலையில் என்னென்ன நச்சுப் பொருட்கள் இருக்குது, என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, என்னென்ன தீமைகளை ஏற்படுத்தும், இதனால் வரக்கூடிய ஏர்லி சேஞ்சஸ் என்ன, அந்த ஏர்லி சேஞ்சஸ் பண்ணுறப்போ அவங்க விழிப்புணர்வோடு இருந்து எப்படி அவங்கள வந்து தங்களை பாதுகாத்து கொள்ளணும், டி அடிக்ஷன்னா என்ன, இந்த புகையிலை பழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு அவங்க என்ன பழக்க வழக்கங்களை அவங்க கையாளணும், இப்படி எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக எடுத்து உரைச்சு ஒரு சின்ன ஷூட் பண்ணி ஒரு கேரக்டர்ஸ் ஆக்டர்ஸ் வச்சு ஷூட் பண்ணி ப்ரொஃபஷ்னலாக பண்ணியிருக்கோம் இந்த வீடியோஸ். இதோட மெயின் ஐடியா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இன்றைக்கி வந்து இந்தியாவில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய புற்றுநோயில் கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய், அதற்கடுத்ததாக இது நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய், இந்த மூன்றாவதாக உணவு குழாய் புற்றுநோய். இப்போ இந்த கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் நுரையீரலில் வரக்கூடிய புற்றுநோய்க்கும் 50லேருந்து 60% பேர் பார்த்திங்கன்னா புகையிலை பழக்கத்துக்கு ஆட்பட்டவங்களாக இருக்காங்க. புகையிலை பழக்கத்தினால தான் இது வருது. புகையிலை பழக்கத்திலிருந்து அவங்க விடுபட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த நோய் புற்றுநோயினுடைய தாக்கம் இருக்காது. மற்ற பக்கவாதங்கள், மாரடைப்பு, சிஓபிடி இப்படிப்பட்ட நுரையீரல் தொற்றும் இருக்காது. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பெரும்பாலும் இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க தங்களுடைய உடல் நலனை ஆரோக்கியத்தோடு பாதுகாத்து நோயின்றி வாழணுங்கிற உணர்வில் தான் நம்ம இந்த விழிப்புணர்வு வீடியோஸை வெளியிட்டோம்.